படத்தில் சொல்லுவாரு கேப்டன், தமிழ் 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 பேர் அஞ்சா அவரை காஞ்சிபுரம் மாவட்டம் தோக்க வச்சாங்க. கடமை கடமை என்று வாழ்ந்தார் பேர் இவரு கர்ம காமராஜ். சொந்த தொகையை விருதுநகர் துவச்சாங்க. இப்படியாப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் போராட்டி போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு யார் தெரியுமா அவர் பேர் விஜயகுமார் சொல்லுவார் ஒரு ஏழை ஜாதி படத்துல. அதெல்லாம் கூட ஜனங்களுக்கு சொல்லி காமிச்சாரு. இந்த ஜனங்க ஏத்துக்கல ஐயா. பண் புழுங்குனா ஓட்டு போடுறாங்க, பணம் குத்துட்டு ஓட்டு போடுறாங்க, ஒரு புழுங்குனா ஓட்டு போடுறாங்க, உடம்பு குத்துட்டு ஓட்டு போடுறாங்க. ஜாதி பார்த்து யாராவது ஒரு ஆள் போடாத ஒரு ஆள் காமியே, ஒரு ஆள் காமியே. அப்படியே போட்ட தெய்வத்துக்கு இன்றைக்கு இதுவர் தம்மா குழந்தையிலிருந்து பெரியவங்களிருந்து இதை சொல்ற பாரு, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சொல்ற. ஊனமுற்றுவோர்ல இந்தியாவில ஊனமுற்றுவோர்ல விதவைகளிலிருந்து இலவச மருத்துவமனை, கார்கில் போர், குஜராத் பூகம்பம், சுனாமியால கும்பகோணம் தீ விபத்து, ஜப்பான் நிலநடுக்கம், இந்தியாவில எங்கே எது இருந்தாலும் என்னுடைய பிரதமரோ முதலமைச்சரோ கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய கேப்டன் குத்தா அப்புறம் தான் நடிகர்கள் இருந்து பிரதமர் இருந்து முதலமைச்சர் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படியாப்பட்ட தெய்வத்துக்கு பூச்சி ஓடும் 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 என் கேப்டன் போகணும் இடம்.
கோடி கோடியா கோடி கோடியா கொள்ளையடிச்சவன் நல்லா இருக்கான். கோடி கோடியா கொள்ளையடிச்சவன் நல்லா இருக்கான். திருட்டு பையன் கோடி கோடியா கொள்ளையடிச்சவனா நல்லா இருக்கான். தலைவர் மாதிரி இனி ஒருத்தர் பிறக்க போறதே கிடையாது, பிறக்கவும் முடியாது. தங்க தலைவர் கேப்டன், தங்க தலைவர் கேப்டன், தங்க தலைவர் கேப்டன். கோடி கோடியா கொள்ளையடிச்சவனா நல்லா இருக்கான், கோடி கோடியா கொள்ளையடிச்சவன் நல்லா இருக்கான். என் தலைவர் தங்க தலைவர் கேப்டன் மாதிரி இனி ஒருத்தர் பிறக்க போறதும் கிடையாது, பிறக்கவும் முடியாது.
இப்ப நாங்க மக்கள் இருக்கிறோம், நீங்க இல்லையே கேப்டன். நீங்க மட்டும் மார்கழி மாசம் ஸ்ட்ரைட்டா சொர்க்கத்துக்கு போவீங்க, நாங்க மட்டும் இந்த நாட்டுல நரகத்துல வாழணுமா கேப்டன்? கேப்டன் நீங்க போயிருக்க கூடாது கேப்டன். உங்களுக்காக 18 கிரிவலம் சுத்துனே,
தமிழக மக்கள் அனைவரும் நல்ல ஒரு தலைவரை இழந்துட்டாங்க.
அந்த சிவன் கூட உங்களுக்கு அருள் கொடுக்கலையே, தர்ம செத்து போச்சே கேப்டன்.
நல்ல ஒரு தலைவர், இனிமேலாவது மக்கள்
அந்த தெய்வமே இறங்கி வந்து கண்ணு காட்டலையே. பிறந்த நாளைக்கு கூட நீங்க நல்லா ஆயிடுவீங்க தானே நினைச்சேன். அந்த கோலத்தை பார்க்க முடியல கேப்டன். வரலாற்று பதிவான கேப்டன் நீங்க, தர்மத்தின் தலைவனா கேப்டன் நீங்க. மறுபடியும் எந்திரிச்சு வந்துருங்க கேப்டன். தாங்க முடியல கேப்டன். காலையில செய்தி பார்த்ததுல இருந்து ஐயோ இப்படி கொடை சாஞ்சி போச்சே. அந்த நிறைஞ்ச மனசுக்காரருக்கா இந்த சோதனை, தர்மத்துக்கா அந்த சோதனை. எவ்வளவு நல்லது பண்ணிருப்பீங்க. இந்த கை கொடுக்கறது அந்த கைக்கு தெரியாதே கேப்டன். சம்பாரிச்சதெல்லாம் மக்களுக்காகவே மக்களுக்காகவே செஞ்சுக்கல. கொஞ்சம் உடம்ப பார்க்க முடியலையே உங்களால. பிரஷரை ஏத்தி விட்டாங்களே கேப்டன்.
கேப்டன் பிச்சினடா, கேப்டன் பிச்சினடா, கேப்டன் பிச்சினடா.
உதவி பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. வாங்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். தலைவர் ரொம்ப பிடிக்கும். நான் ஏழைகளுக்கு வந்து எவ்வளவு உதவி பண்ணாரு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நான் அப்பேற்பட்ட தலைவர், தலைவர் இல்ல, ஒரு மனித நேய மிக்க ஒரு மனிதன் இன்னைக்கு இறந்ததை நினைச்சு இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த இந்தியால மட்டும் இல்ல, உலகமே இன்னைக்கு வந்துட்டு பெரிய இழப்பு. இந்த மாதிரி ஒரு மனிதன் திரும்ப பிறப்பானா?
சார், கேப்டனை வந்து நல்ல மனிதன், நல்ல சூப்பர் மனிதன், நல்ல எல்லாத்துக்கும் நல்ல சேவப்பில், நல்ல ஒரு எல்லாத்துக்கும் உதவி பண்ணாப்புல, எங்கெல்லாம் உதவி பண்ணிருக்காப்புல. மற்றதெல்லாம் சினிமா துறையிலும் சரி, அரசியலும் சரி, நல்லா உதவி பண்ணிருக்காப்புல. ரெண்டாவது வந்து நல்ல ஒரு மனிதன், சூப்பர் மனிதன். அவர் இருக்கிறத வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்குது. பார்த்தாச்சு, பார்த்துட்டு தான் வரோம். அதனால வந்து நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு மனிதன். நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு
பார்த்து வளர்ந்தவர் தான் கட்சியுடைய தலைவர். எங்க தலைவர் யாரு? எங்க கேப்டன். அதுக்கு மறுபெயர் என்னது? 2005 2006ல கருப்பு எம்ஜிஆர் அவருக்கு பட்டம் சூட்டப்பட்டது. ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, மீடியாக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? இவரு போய் கருப்பு எம்ஜிஆரா கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு மீடியாக்கெல்லாம் பூரா இவரு சாகடிச்சாங்க. ஆனா இங்க பாருங்க, ஒரே கையில, இங்க பாருங்க, ஒரே நிமிஷம், ஒரே கையில 4 மைக்கு பிடிச்ச பேசிய ஒரே தலைவர் யாருன்னா கையில காட்டுங்க பார்ப்போம். என்னுடைய தலைவர் கேப்டன் மட்டும்தான் பேசுகிறாரு. 4 மைக்கு ஒரே கையில பிடிச்சு பேசிய, கை நடுங்காம, பேப்பர் இல்லாம, எழுதி கொடுத்தது இல்லாம, பக்கம் பக்கமா பேசுற தலைவர் யாரு? என் தலைவர் captain vijayakanth பேசுறாரு. அந்த மாதிரி இன்னைக்கு தலைவரை பார்க்க முடியுமா? முடியுமா? இன்னைக்கு பேப்பர் இல்லாம பேச முடியுமா? அன்னைக்கு மதுரையில கட்சி ஆரம்பிக்கிறப்ப என்ன சட்டத்திட்டம்லாம் போட்டு என்ன பேச முடியுமா? எல்லாத்தையும் பேசுறாரு. இன்னைக்கு நிறைய பேர் மீடியாக்களை வந்து ஒழிச்சது அவரை தான். என்னது ஒழிச்சது பூரா மீடியாக்களை தான் அவர் போட்டு ஒழிச்சது. என்னென்ன கேள்வி கேட்கணுமா, என்னென்ன செய்யணுமா, அவர் சேட்டை செய்யணுமா, எல்லாத்தையும் ஒழிச்சு
பார்க்கவே விட மாட்டாங்க. அதை பத்தி பேசுனா முதல்ல கேப்டனை பார்க்க விடுறாங்களா? ஜனங்க எவ்வளவு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஈன்றதை செய் இல்லாதவர்கள் சொன்ன தாரகை மந்திரர் அவரு. அவரை பாக்குறதுக்கு விடுறதுக்கே யோசிக்கிறாங்க.
திமுக பீரியட்ல இந்த மண்டபத்தை அடிக்கும் போது கலைஞர் பீரியட்ல 8 கோடி கொடுத்தாரு. ஏன் தலைவர் காசுக்கு ஆசைப்படல?
எல்லாரையும் முதல்ல
அன்புக்கு ஆசைப்பட்டார்.
80 கோடி, அன்னைக்கு 80 கோடி,
80 கோடி, 80 கோடி தலைவர் காசுக்கு ஆசைப்படல, அன்பு கட்டுப்பட்டாங்க தலைவர். ஆனா தலைவர் இதே கலைஞர் இறந்திருக்கும் போது அவர் அமெரிக்கால இருக்காரு, கண்ணீர் விட்டாரு. கண்ணீர் விட்டாரு.
அமெரிக்கால இருந்து இறங்கி எத்தனை 3:15 மணிக்கு இறங்கி
இறங்கி வந்து எங்க வந்தாரு? அங்க நைட் 12:30 மணிக்கு வந்து அவரை சமாதி பார்க்க போனாருங்க. அப்ப நல்ல உள்ளவர் கண்ணீர் விட்டாருங்க.
கண்ணீர்
எந்த தடை செய்ய மாட்டாங்க. அப்படியே என் தலைவர் தான தலைவங்க, தங்க தலைவர்.
ரொம்ப நேசிச்சாரு.
அப்படி அப்படியே அவர் நல்ல உள்ளவர்.
யாரு உண்மையாலுமே. ஆனா இவர் ஸ்டாலின் மேலாம் கிடையாது, புறம்போக்காலாம் பேச தெரியாது. ஆனா கலைஞர் வந்து மனுஷனை தெய்வம் தான் இல்லைன்னு சொல்லு நானும். அதே மாதிரி தலைவரை மதிக்க தெய்வம் தான். ஆனா கலைஞர் மதிச்சுட்டு போய் தான் அன்னைக்கு 3:15 மணிக்கு விடிய காலையில இறங்கி உடம்பெல்லாம் நடுங்கி போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு உடம்பு சிரிக்கிறாரு பாத்தியா?
குளூர்ல போறாருங்க, குளூர்ல போறாரு தலைவர்.
அப்படி நீங்க எடுத்து நீங்க வேணா பாருங்க, வீடியோ எடுத்து நீங்க வேணா பாருங்க.
இப்ப சாதாரண வச்சு கட் நியூஸ்ல பாருங்க நீங்க.
அந்த மாதிரி தலைவர் எங்க கிடைக்குமா எங்களுக்கு?
சார், நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வர்றோம். இந்த அக்கா தஞ்சாவூர்ல இருந்து வர்றாங்க. நாங்க கேப்டன் சார் ரசிகர்கள். எங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே கேப்டன் சார் vijayakanthனா எங்க எல்லாருக்குமே பிடிக்கும். எங்க வீட்ல எங்க அம்மா, எங்க அக்கா, தங்கச்சி, ஃபேமிலி எல்லாருமே vijayakanth ரசிகர். இன்னைக்கு அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி நாங்க பாக்குறதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
நான் தஞ்சாவூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன் சார். கேப்டன் சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். அவரை பார்க்கணும், தலைவா பார்க்கணும்னு வந்திருக்கோம் சார்.
காஞ்சிபுரத்துலேருந்து வந்தோம் நாங்கள். vijayakanthனா ரொம்ப பிடிக்கும். vijayakanthனா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தோம். 9:30 மணி வரப்போகுது. இல்லையே, பார்க்கலையே.
தமிழ்நாட்டில் வந்து வீடு வீடு கொடுக்கிறாரு கேப்டன். முடியாது, சாத்தியம் முடியல. நாங்கள் தமிழ்நாட்டில் ஏன் அங்கே ஆந்திரா கொடுக்குறாங்க? கொடுக்க முடியலையா? கேட்டு வந்தா கொடுத்துருப்பாரு. ஏன் கொடுக்க முடியல? ஆட்சி போற ஊழல், ஊழ ஊழலுங்க.
ரேஷன் வீடு தேடி வந்து எந்த ஒரு தமிழ் சொல்லிக்கிறேன்னா இந்தியாவுல
கொடுக்க முடியும்னு சொல்லி யாருங்க? இந்தியாவில முதல்ல கொடுக்க முடியும்னு சொல்லி யாரு? கேட்ட மட்டும் சொன்னாரு, கேட்ட மட்டும் சொன்னாரு. இந்தியாவில் ரேஷன் வீடு வீடு போகும்னாரு. போச்சா இல்லையா? இந்தியாவில் முதல்ல எங்க போச்சு? அவர் பண்ணாரு.
ஆடு மாடு போய் கொண்டு கேப்டன் அது வந்துச்சு. கேப்டன் சொன்ன வார்த்தை
கேட்ட சொல்ல வந்து அன்னைக்கு சிரிச்சாங்க மக்கள், என்ன அரசியல் சிரிச்சாங்க.
ஆமா இது நடைமுறைக்கு வரணும்.
ஆனா இன்னைக்கு வீடு வீடு போகுது. இந்தியாவில போதும் இல்லையா? போதும் இல்லைங்க.
ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி தான்
ஆந்திரால கொடுத்தாருல, கொடுத்தாரு இல்லையா? அன்னைக்கு அவர் பார்த்து கேவலம் சிரிச்சாங்க. இப்ப ஏன் கொடுக்க முடியல உங்களால? கேட்டுதான் கொடுத்துருப்பாருங்க, கேட்டு கொடுத்துருப்பாருங்க. கேட்டு என்ன சொல்றது, முடியலங்க, முடியலங்க.
கண்டிப்பா பார்க்கலாம். இந்த ரோல் போகும், நான் பாக்குறேன்.
நீங்க captain vijayakanth சார், எங்களுக்கு உத்திரே இல்லை சார். சோறு சார் காலையில இருந்து சார்.